நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்லேருந்து நத்தம் செல்லும் சாலையில் நத்தம் மெயின் ரோட்லேருந்து கோபால்பட்டிக்கு அருகில் இருக்கோம். நமக்கு இங்கே வந்து ஒரு மூணு ஏழு ஏக்கர் வந்து தோட்டம் வந்து சேல்ஸ்க்கு வந்துருக்குது. இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றது உங்களுக்கும் தெரியும். இப்போ இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோபால்பட்டிக்கு மிக அருகில் நத்த ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு தொலைவில் தான் இருக்குது. நூறு அடி தொலைவில். வாங்க இப்போ அந்த ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இந்த லேண்டோட மொத்த டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர். அதில் ஒரு ஒரு ஏக்கர் மட்டும் அவங்க வச்சுருக்காங்க. அந்த ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ அந்த கோழி பண்ணை செட்டு போட்டிருக்கிறத மட்டும் அவங்க வச்சுக்குவாங்க. மீதி இருக்க அந்த தென்னந்தோப்பு தான் நமக்கு இப்போ சேல்ஸ் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த தோப்பில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றதை பார்த்துடலாம். ஒரு கேணி, ஒரு போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸோடு தான் இருக்குது. குளத்துக்கு மிக அருகில் தான் இந்த தோப்பு தோட்டமே அமைஞ்சிருக்குது. நீங்கள் அந்த சைடு பார்க்குறது தெரியும், குளம் இருக்குது. நல்லா நிலத்தடி நீர் உள்ள பகுதி தான். இந்த செட்டு பார்த்திங்கன்னா பட்டுப்பூச்சி வளர்ப்புக்காக செட்டு வச்சுருந்துருக்காங்க. இப்போ இது எதுவுமே ஒர்க் பண்ணுற ரன் பண்ணுறதில்ல. வெறும் தோப்பு மட்டும்தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. காய் எல்லாமே நல்லா காப்பில் தான் இருக்குது இந்த தோப்பில். நான் உங்களுக்கு ஒவ்வொரு மரத்தையும் இண்டிவிஜுவலாகவே காமிச்சிடறேன் எப்படி காப்பில் இருக்குன்றது. இப்போ நீங்கள் பார்த்தாவே தெரியும் மரத்தில் எந்த அளவுக்கு காப்பில் இருக்குன்றது. மரம் நீங்கள் பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு காப்பில் இருக்குன்னு. ஒவ்வொரு மரமும் நல்லா காப்பில் தான் இருக்குது. மரம் எல்லாமே நல்லா காப்பில் தான் வச்சுருக்காங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க. தண்ணி வசதி இருக்கிறனால மரங்கள் எல்லாமே நல்லா பச்சைன்னு காப்புலேயே தான் இருக்குது. கொஞ்சம் தோட்டம் வந்து மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. ஏன்னா பக்கத்தில் குளம் இருக்கிறனால தண்ணி எப்பொழுதுமே கசிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே தண்ணி இதாக தான் இருக்குது. அங்கே ஒரு செட்டு இருக்குது பார்த்திங்கன்னா, அதில் நாட்டுக்கோழி பண்ண கோழி வளர்ப்புக்கும் ஆடுக்காக அந்த செட்டு வச்சுருந்துருக்காங்க. இப்போ அங்கேயும் எதுவும் பண்ணுறதில்ல அவங்க. வாங்க இப்போ கேணியை பார்த்துடலாம். காப்பில் தான் இருக்குது நல்லாவே. ஒரு சில மரங்கள் இந்த இங்கே இருக்குது பாருங்கள், இதே போலவும் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் நல்ல காப்பில் தான் இருக்குது. ஒரு சில மரங்கள் மட்டும்தான் இது மட்டும் இருக்குது. அங்கே ஃபென்சிங் போட்டிருக்க நீங்கள் பார்த்தாவே தெரியும். சுற்றிலும் லேண்டை சுற்றிலும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க.
தொட்டி இருக்கு, கால் கூட சொல்லிக்கலாம்.
இப்போ நம்ம கேணி கொஞ்சம் உள்ளே போய் பார்க்க முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கொஞ்சம் தண்ணிகளாக இருக்குது, உள்ளே போகவே முடியல. தண்ணி ஃபுல்லாக நிற்கிது. எந்தளவு காப்பில் இருக்குன்றது நான் ஒவ்வொரு மரத்தையும் தான் இப்போ தனித்தனியாக பிரித்து நம்ம காமிச்சிருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ட்ராபேக் இருக்குது. அந்த ட்ராபேக் என்னன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். நல்லா தண்ணி வசதி உள்ள பகுதி தான். குளத்துக்கு அருகிலே தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மரங்கள் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குது. நம்ம நாலு ஏக்கரில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஏக்கர் வந்து ஃபுல்லாகவே கோழி பண்ணை செட்டு தான் வச்சுருக்காங்க. இந்த கோழி பண்ணை இருக்க பகுதி அந்த ஒரு ஏக்கர் மட்டும் வச்சுட்டு மீதி இருக்க மூணு ஏக்கர் தான் நமக்கு சேலுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை நாற்பது லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம வீடியோவில் இந்த இடத்துல ஒரு ட்ராபேக் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். அந்த ட்ராபேக் என்னன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம் வாங்க. இந்த ஒரு ஏக்கர் கோழி பண்ணை இருக்க பகுதிக்கு இது என்ட்ரன்ஸ் ஆகும். இதுக்கு அடுத்து சேல் பண்ணுற அந்த மூணு ஏக்கருக்கு வந்து இதான் அந்த கேட்டு தான் வந்து என்ட்ரன்ஸ் பகுதியாகவும் கொடுத்துருக்காங்க. பாதம் வந்து ரோட்லேருந்து ஒரு நூறு அடி தூரம் மண் பாதை தான். இந்த ட்ராபேக்கெலாம் சொல்லியிருந்தோம் நாங்கள். இதுதான் ட்ராபேக்கு. இந்த கலர் இருக்கிறது தான் ட்ராபேக்கு. இந்த பாதை தான் அந்த டூ வீலர் போகுது பாருங்கள், அதான் நத்தம் மெயின் ரோடு. இந்த மரத்துக்கிட்ட இருக்கிறதான் நத்தம் மெயின் ரோடு. இதுதான் பாதை. இது பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதில் இந்த ஒரே ஒரு ட்ராபேக் மட்டும்தான் இருக்குது. மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷன் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கரின் விலை வந்து நாற்பது லட்ச ரூபா.